அன்புடையவர்களே, வணக்கம். இன்று நாம் பேசவிருக்கும் தலைப்பின் கருப்பொருள் கண்மூட்டைக் கண் நேரடி கண்காணிப்பு. இது தனித்துவத்தை, நம்பிக்கையை, வலிமையை வலியுறுத்தும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஆகும். கண் காணும் நேரம் வெற்றிக்கான தொடக்க கட்டம். இன்றைய உலகம் பல பேச்சாளர்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் உண்மையான நிர்வாகி யாரென்று தெரியுமா? அவர் பேசும் முன் நேராக கண்களைப் பார்க்கிறவர். கண்மூட்டைக் கண் தொடர்பு என்பது வெறும் பார்வை அல்ல. அது நம்பிக்கையின் மொழி. அது பதற்றத்தில் நின்றபோதும் வலிமை காண்பிக்கும் ஒரு நிரூபணமாம். நீங்கள் நேராக ஒருவரின் கண்களைப் பார்க்கிறீர்கள் என்றால், அவர் உங்களை உண்மையாகக் கவனிக்கிறார். அவர் உங்களை மதிக்கிறார். அவர் உங்களிடம் கவனத்துடன் இருக்கிறார். கண்கள் பொய் சொல்ல முடியாத கண்ணாடிகள். முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் கண்களில் பயம் தெரிந்தால் உண்மை வெளிப்படும். ஆகவே ஒரு உண்மையான பத்திரமான மனிதன் தூய்மையான பார்வையுடன் கண்களைத் திறந்து பேசுவார். வெற்றியாளர்கள் ஏன் சகஜமாக பேசுவார்கள் தெரியுமா? அவர்கள் பயப்படுவதில்லை. அவர்கள் நேராக பார்ப்பார்கள். அவர்கள் சிந்தனையை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். அவர்கள் பார்வை ஒரு உறுதியான கையெழுத்து. பயப்படுகிறீர்களா? விலகிப் பேசுகிறீர்களா? கண்களைத் திருப்புகிறீர்களா? அது உங்கள் நம்பிக்கையின் குறைவாக இருக்கலாம். அதை இன்று மாற்றுங்கள். படிக்காத ஒருவருக்கும் பட்டம் பெற்ற ஒருவருக்கும் வித்தியாசம் காணப்படும் இடம் பார்வை. நேர்மையான பார்வை கொண்ட ஒருவர் தம்மை உயர்த்திக் கொள்ள முடியும். அடுத்த முறை பேசும்போது கண்களை மறைக்காதீர்கள். தரையில் பார்ப்பதற்கு பதிலாக நேராக பாருங்கள். சுரண்டப்படும் வார்த்தைகளை விட நேரடியான பார்வை விசுவாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் கண்கள் பேசட்டும். உங்கள் விழிகள் உறுதியை சாட்சி சொல்லட்டும். அந்த நேரடியான பார்வை உங்களை வெற்றிக்குள் இட்டுச் செல்லும். மனதைத் திறந்தவர்களே கண்களைத் திறக்கத் தயங்க மாட்டார்கள். வெற்றி ஒரு வார்த்தையால் துவங்காது. அது ஒரு பார்வையால் துவங்கும். அந்த பார்வை நேர்மை, நம்பிக்கை, துணிவு ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. நன்றி.